Besant நகர் கடலில் மிதந்த மாயமான ஊராட்சி மன்ற துணைத் தலைவரின் மனைவி உடல். வீட்டில் இருந்து மாயமான அதே நாளில் ஆட்டோவில் ஏறிச் சென்ற பதை பதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சி. ஆட்டோவில் ஏறி அவர் எங்கு சென்றார்? போலீசார் விசாரணையில் அடுத்தடுத்து கிடைத்த Shocking Report. Chennai Pallavaram அடுத்த பொழிச்சலூர் வஜ்ரவேல் தெரு பிரேம்நகர் பகுதியைச் சேர்ந்தவர்தான் ஜோசப். இவர் பொழிச்சலூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக பதவி வகித்து வருகிறார். இவரது மனைவிதான் டெய்சி ராணி. இந்த ஒரு நிலையில் கடந்த 21ஆம் தேதி வீட்டில் இருந்து டெய்சி ராணி மாயமானதாக கூறப்படுகிறது. பின்னர் போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து பார்த்தனர். அப்போது பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகே அவர் ஆட்டோவில் ஏறிச் சென்றது தெரிய வந்தது. அப்போதுதான் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் காத்திருந்தது. பெசன்ட் நகர் கடலில் ஒரு பெண்ணின் மிதப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து அங்கு சென்று பார்த்தபோதுதான் தெரிந்தது அது டெய்சி ராணியின் உடல் என்பது. பின்னர் அதை மீட்டு போலீசார் தற்போது தீவிரமாகவும் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் விசாரணையில் மகனை படிக்கச் சொன்னதால் அவருக்கும் மனைவிக்கும் இடையே பிரச்சனை எழுந்ததாகவும் கூறப்படுகிறது. மகனுடன் பிரச்சனை எழுந்ததாக கூறப்படும் சம்பவம் குறித்து போலீசார் தீவிரமாக விசாரணை செய்து வரும் நிலையில் அது குறித்து போலீசார் மேற்கொண்டு விசாரணை செய்தால் உண்மை நிலவரம் என்னவென்பது தெரியவரும்.